வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம். சமூக ஊடக ஆர்வலர்களுக்கு ஆதரவாக களமிறங்கிய சஜித். இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம், நலிந்த ஜெயதிஸ்ஸ. அஸ்வெசும கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். கடந்த இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் இன்றைய தினம் இடம்பெற்றது. நாடாளுமன்ற ஆரம்பத்தின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட முகமது சாலினலின் நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் கலாநிதி அசோக சப்புமல் ரன்வல முன்னிலையில் அவர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
முகமது சாலி நலீம் ஆகிய நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும், இலங்கையின் ஆட்புலத்துக்குள்ளாக தனி அரசொன்று தாபிப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவளிக்கவோ ஆக்கமளிக்கவோ ஊக்குவிப்பளிக்கவோ நிதியுதவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்று பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன்.
நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எண்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தெட்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றையும் பெற்றுக் கொண்டது. இதேவேளை நாடாளுமன்ற தெரிவுக்குழுவிற்கான அங்கத்தவர்கள் இன்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த தெரிவுக்குழுவில் அங்கம் வகிக்கும் அங்கத்தவர்களின் பெயர்களை சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் அறிவித்தார். இதன்படி இந்த குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிமல் ரத்நாயக்க, நலிந்த ஜயதிஸ்ஸ, ராமலிங்கம் சந்திரசேகரன், கே வி சமந்த வித்யாரத்ன, அனுர கருணாதிலக, சரோஜா சாவித்ரி போல்ராஜ், எரங்க குணசேகர, முனீர் முலாஃபர், கயந்த கருணாதிலக, ரவுப் ஹக்கீம், ரவி கருணாநாயக்க, பத்மநாதன் சத்தியலிங்கம் ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது ஒழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், அரசாங்கத்திற்கு பாரிய மக்கள் ஆணையை வழங்குவதற்கு சமூக ஊடகங்கள் உதவியதாகவும், ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக ஊடக ஆர்வலர்கள் குறித்த சட்டத்தை பயன்படுத்தி ஒடுக்குவதாகவும் தெரிவித்துள்ளார். நாங்கள் பரிந்துரைப்பதை செய்வதென்றால் முதலில் இந்த அடக்குமுறையை நிறுத்துங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் எங்களுக்கு எதிராக பயன்படுத்தியவர்கள் தற்போது இனவாதத்தை தூண்ட முயல்கின்றனர் என தெரிவித்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ எந்த காரணத்துக்காகவும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தேர்தல் காலத்தில் இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் எங்களுக்கு எதிராக எப்படி தேர்தல் வாக்களிப்பிற்கு முன்னர் பயன்படுத்தினார்கள் என உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கள். தேர்தல் காலத்தில் எங்களுக்கு எதிராக வேண்டுமென்றே பொய்களை பரப்பினார்கள். எங்களை தெரிவு செய்தால் மக்கள் தங்கள் மத நம்பிக்கைகளை பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும். எங்களுக்கு எதிராக இந்த கதைகளை பரப்பியவர்கள் தற்போது இனவாதத்தை தூண்ட முயல்கின்றனர். எந்த காரணத்திற்காகவும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைய இருந்த பாதிக்கப்படக்கூடிய நான்கு லட்சம் நபர்களுக்கான நலம்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைய இருந்த மேலும் நான்கு லட்சம் பயனாளிகளுக்கான நலமுறை நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நீடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதே நேரம் வறியவர்களுக்கு வழங்கப்படும் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாகவும், மிகவும் வறிய குடும்பங்களுக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற அமர்வை நாளை இரவு ஒன்பது மணி வரை நடத்துவதற்கு கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்த நிலை தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நாளை மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் கட்சி தலைவர்கள் கூட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. டிசம்பர் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவிற்கும், ஐந்து கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், இரண்டு தசம் மூன்று கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயுவின் விலை அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களமும் இந்திய துணை தூதரகமும் இணைந்து நடாத்தும் வட மாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை யாழ் கலாசார மத்திய நிலையத்தில் இன்று ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இந்த சந்தை காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. மேலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை விசேட கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இன்றைய ஆரம்ப நாள் நிகழ்வில் இந்திய துணை தூதரகத்தின் முதல்நிலை அதிகாரி, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். இந்த சந்தையில் நெசவு உற்பத்திகள், கைப்பணி உற்பத்திகள், உணவு உற்பத்திகள், ஆடை உற்பத்திகள், விவசாய உற்பத்திகள் மற்றும் தொழில் வழிகாட்டல், வியாபார ஆலோசனைகள் உள்ளடங்களாக அறுபது கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக நிலவி வந்த சீரற்ற காலநிலை காரணமாகவும் அதிக மழை காரணமாகவும் ஏழாயிரத்து அறுநூற்று மூன்று ஹெக்டேயர் விவசாய செய்கை அழிவடைந்துள்ளதாக மன்னார் மாவட்ட கமநல சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் இலுப்பைக்கடவை கமநல சேவை நிலையத்திற்கு உட்பட்ட ஆயிரத்து நூறு ஹெக்டேர் விவசாய நிலங்களும், மாந்தை பகுதியில் ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு விவசாய நிலங்களும், நானாட்டன் பகுதியில் எழுநூற்று அறுபத்தி எட்டு ஹெக்டேருக்குமான ஒட்டுமொத்தமாக ஏழாயிரத்து அறுநூற்று மூன்று ஹெக்டேர் விவசாய செய்கை அழிவடைந்துள்ளன. இம்முறை மன்னார் மாவட்டத்தில் காலப்போக செய்கைக்கென பதினோராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஆறு ஹெக்டேர் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நான்காயிரத்து நூற்று எழுபத்தி மூன்று ஹெக்டேர் விவசாய செய்கை மாத்திரம் தற்போது பகுதியளவில் காப்பாற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இம்முறை விவசாய செய்கைக்காக பல விவசாயிகள் அரசு மற்றும் தனியார் வங்கிகளிலும் கிராம மட்ட அமைப்புகளிடமும் கடன்களை பெற்றுள்ள நிலையில் அவற்றை மனிதாபிமான அடிப்படையில் அரசாங்கம் தள்ளுபடி செய்து தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ணாட்டி கிராமத்திலிருந்து, மன்னார் மாவட்டம் கண்ணாட்டி கிராமத்திலிருந்து இருக்கிறேன். இந்த முறை கால வெள்ளம் செய்து செய்தது இந்த வந்த வெள்ளத்தால் கடுமையாக அழி அழிஞ்சு அழிவடைஞ்சிட்டு, அதால் இப்போ நாங்கள் இந்த கடன்கள் பட்டு தான் செய்தது. வெள்ளாமைகள் விவசாயம் லோன் எடுத்தது, பேங்கில் லோன் எடுத்தது, மற்றது மாத சங்கங்கள் அதிலிருந்து எடுத்ததால் எங்களுக்கு வெள்ளாமை அழிஞ்சிட்டு. இந்த ஒன்று எங்களுக்கு இந்த அழிவுக்குரிய கடன்களை தள்ளுபடி செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுக்குரிய நஷ்ட அரசாங்கம் எங்களுக்கு பெற்றுத்தரணும்.
கிளிநொச்சி புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்திற்கு உட்பட்ட துவரையாற்றை அண்டிய பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ள அனர்த்தத்தினால் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பு அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இரணைமடு குளத்தின் வான்நீர் பாய்ந்துள்ளமையினாலேயே குறித்த அழிவு இடம்பெற்றுள்ளதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடனை பெற்று நெற்செய்கை மேற்கொண்ட நிலையில் தாம் கடனை எவ்வாறு செலுத்தப் போவதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். உரிய அதிகாரிகள் தமது வயல் நிலங்களை பார்வையிட்டு தமக்கு நஷ்ட ஈட்டை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் புளியம்பொக்கணை நாகேந்திரபுரம் என்னும் கிராமத்தில் எங்களுடைய வெள்ளாமைகள் இரணைமடு குளங்கள் வெள்ளம் இது மழை பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளம் மூடி பாய்ஞ்சு எங்களோட வெள்ளாமைகள் அழிவடைந்து இனி பசலை போட்டும் பெருமா விராதான்றதை நாங்கள் வந்து பார்த்து கண்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த வாழ்வாதாரம் முழுக்க எங்களை விவசாய விவசாயத்தை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அப்படியே வெள்ளாமைகள் அழிவு கண்டுட்டு நாங்கள் என்ன செய்கிறது உண்டு. இனி அரசாங்கம் எங்களுக்கு இன்னும் நட்ட விடுவலை தந்து தண்டா தான் எங்களுக்கு செய்கிறதும் நாங்கள் ஒரு போவோம். அதில் நாங்கள் நட்டப்பட்டாலும் என்னென்று நாங்கள் தலை நிறுறது, எங்களோட வாழ்வாதாரம் என்னவாகி போக போகுது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு அரசாங்கமோ இது விவசாய பகுதியோ எங்களோட நட்ட விடுவலை எங்களுக்கு என்னோ செய்தால் தான் நாங்கள் என்னோ எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகலாம்.
நான் நாகேந்திரபுரத்தில் வச்சு வரேன். எனக்கு இப்போ பத்து ஏக்கர் காணி செய்தேன். செய்து எனக்கு முற்றுமுழுதாக அழிஞ்சிட்டு இந்த பத்து நாள் தண்ணி பாய்ஞ்சி. அதால் நான் குத்தகை தான் காணி விதைச்சினேன். விதைச்சி விதைச்சி இப்போ ஒரு பத்து நாள் தண்ணி பாய்ஞ்சி எனக்கு சரியான பத்து ஏக்கரும் முற்றுமாக அழிஞ்சிட்டு. அப்போ நீங்கள் வந்தபடியாக நான் போட்டி கொடுக்குறேன்.
மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வந்த கடுமழை காரணமாக பாதிக்கப்பட்டு தற்காலிகமாக நலன்புரி நிலையங்களில் வசித்து வந்த நிலையில் மீண்டும் தமது வீடுகளுக்கு சென்ற நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம்ரோன் நகர் கிராமத்தில் தெரிவு செய்யப்பட்ட இருநூறு குடும்பங்களுக்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நலன்புரி சங்கம் ஐக்கிய ராஜ்யத்தின் தலைவர் ஜேம்ஸ் பத்திநாதனின் ஏற்பாட்டில் மன்னார் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பில் குறித்த உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஜிம்ரோன் நகர் ஆலயத்தில் இடம்பெற்றது. மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கணேஸ்வரன், மன்னார் நலன்புரி சங்கம் ஐக்கிய ராஜ்யத்தின் மன்னார் மாவட்ட தலைவரும் வடமாகாண முன்னாள் பிரதம செயலாளருமான பத்திநாதன், மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கே திலீபன், உதவி திட்டமிடல் பணிப்பாளர் திருமதி எஸ் திபாகரி ஆகியோர் கலந்து கொண்டு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் எம் பிரதீப், நாட்டில் ஏற்பட்ட கடுமழை காரணமாக வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட அதிகளவான மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் வசித்து வந்தனர்.
தற்போது படிப்படியாக வெள்ள நீர் குறைவடைய மக்கள் நலமுறை நிலையங்களில் இருந்து வீடுகளுக்கு செல்கின்றனர். எனினும் பல இடைத்தங்கல் முகாம்கள் உள்ளது. எனினும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்போது தலைவர்கள், தனியார் நிறுவனங்கள் மனிதாபிமான உதவிகளை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்களுக்கு எமது நன்றிகள். எனினும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உதவிகள் சென்றடைய வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை முன்னெடுக்கும் தனவந்தர்கள், தனியார் நிறுவன பிரதிநிதிகள் உதவிகளை முன்னெடுக்கும் போது பிரதேச செயலகம் மற்றும் மாவட்ட செயலகத்தின் ஆலோசனைகளுக்கு அமைவாக மக்களுக்கு உதவிகளை வழங்குவது சாலச் சிறந்தது. எமது ஆலோசனைகளுக்கு அமைவாகவே மன்னா நலமுறை சங்கம் ஐக்கிய ராஜ்யத்தின் உலர் உணவு உதவிகள் இக்கிராம மக்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உதவிகள் கிடைக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொடர்வது உலகச் செய்தி. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை விடுதலை செய்யுமாறு கோரி இஸ்லாமாபாத்தில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட தொன்னூற்றி ஆறு பேருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இம்ரான்கான், அவரது மனைவி ஃபைகர், பக்துன்வா மாகாண முதல்வர் உள்ளிட்ட தொன்னூற்று ஆறு பேருக்கு எதிராகவே பிணையில் விடுவிக்க முடியாத வகையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி கடந்த நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையில் பனிரெண்டு பேர் பலியானதுடன் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இலங்கை அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் டில்ருவான் பெரேரா இலங்கை கிரிக்கெட் தேர்வுக்குழு உறுப்பினர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்துள்ளார். இலங்கை இளையோர் அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்கும் வகையிலேயே இந்த முடிவை எடுத்துள்ளார். உபுல் தரங்க தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட இலங்கை தேர்வுக்குழுவிலேயே டில்ருவான் இடம்பெற்றிருந்தார். அவரது ராஜினாமாவை தொடர்ந்து இலங்கை பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணியின் சுழற்பந்து பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். டில்ருவன் பெரேரா இலங்கை அணிக்காக நாற்பத்தி மூன்று டெஸ்ட் மற்றும் பதிமூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் ஆடியுள்ளார். நூற்று அறுபத்தொரு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கும் அவரது பந்து வீச்சு சராசரி முப்பத்தைந்து தசம் ஒன்பது ஆகும். அவர் அணியில் பல வெற்றிகளுக்கு பங்காற்றியவர் ஆவார். துணை கண்ட ஆடுகளங்களில் துல்லியமாக பந்து வீசும் அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐந்து தடவைகள் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அவர் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இலங்கை பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட அணியின் தலைமை பயிற்சியாளராக செயற்பட்டு வருகிறார். இலங்கை இளையோர் அணியின் பயிற்சியாளராக ருவன் கல்பகே தனிப்பட்ட காரணத்திற்காக பங்கேற்காத நிலையிலேயே டில்ருவான் அந்த பொறுப்பை வகித்து வருகிறார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட ஆசிய கிண்ண தொடரில் ஆடிவரும் இலங்கை இளையோர் அணி தனது முதல் இரு குழுநிலை போட்டிகளிலும் வெற்றியீட்டி வலுவான நிலையில் உள்ளது. டில்ருவன் பெரேராவின் ராஜினாமாவை அடுத்து இலங்கை கிரிக்கெட் தேர்வுக்குழு உபுல் தரங்க, அஜந்த மெண்டிஸ், தரங்க பரணவிதான மற்றும் இந்திக டி சேரம் ஆகிய நான்கு உறுப்பினர்களுடன் இயங்க வேண்டி ஏற்பட்டுள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.